ஹலோ கைஸ், நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஒரு எக்ஸாம்பிள், அதாவது ரொம்ப முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள் வந்து சொல்லித்தர போகிறேன். ஏன்னா எக்ஸாம்பிள்ஸ் வந்து நீங்கள் பார்க்குறது மூலமாக ஈஸியாக வந்து நீங்கள் வந்து excel ஃபார்முலாஸை வந்து ஈஸியாக வந்து லேர்ன் பண்ணிக்க முடியும் அப்படின்னு வந்து நான் நினச்சி தான் உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒவ்வொரு எக்ஸாம்பிளாக வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, how to count cells between two values, அதாவது ரெண்டு வேல்யூக்கு இடையில எத்தனை செல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து எப்படி கவுண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தர போகிறேன். அதோடு சேர்த்து அடிஷ்னலாக ஒரு சில மெத்தட்ஸும் நான் வந்து சொல்லித்தர போகிறேன். ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் வந்து கவனமாக பாருங்கள். உங்களுக்கு இதிலேருந்து ஒரு த்ரீ மெத்தட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து பாருங்கள், நீங்களும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த இடத்துல டேட்டா எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸ் நேமு, அதே மாதிரி அவங்க எடுத்த ரன்ஸ். இதில் வந்து நான் மூணு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்கேன். Score below forty, score above forty, அப்புறம் வந்து scores between forty and sixty. இந்த மாதிரி தான் நான் வந்து இந்த ஃபார்முலாவை போட்டிருக்கேன். ஸோ இப்போ எனக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிலோ ஃபார்ட்டி வந்து எத்தனை பேர் எடுத்திருக்காங்க அப்படின்னு வந்து வேணும். இப்போ இதுக்கு வந்து கவுண்ட் ஃபார்முலா தான் போட போகிறோம். ஸோ கவுண்ட் நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கவுண்ட்டில் எத்தனை ஃபார்முலா இருக்குது? Count, count A, count blank, count if, count இஃப்ஸ்ன்னு இருக்குது. இப்போ இதில் எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் எப்படி வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கண்டிஷன் ஒன்று இருக்குது. ஸோ இந்த மூணு ஃபார்முலாவுமே நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. இந்த ரெண்டு ஃபார்முலாவில் தான் நீங்கள் ஏதாவது ஒன்று வந்து யூஸ் பண்ண முடியும். உங்களுக்கு எத்தனை கண்டிஷன்ஸ் இருக்குது? ஒரே ஒரு கண்டிஷன் தான் இருக்குது, பிலோ ஃபார்ட்டி. ஸோ நீங்கள் வந்து ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கிறதுனால கவுண்ட் if ஃபார்முலாவே யூஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு ரெண்டு, அதாவது டூ ஆர் மோர் கண்டிஷன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கவுண்ட் இஃப்ஸ்க்கு போகலாம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? கவுண்ட் if ஃபார்முலாவை யூஸ் பண்ண போகிறோம். ரேஞ்ச் அப்படின்னா வந்து என்ன, நம்ம இந்த ரேஞ்சை வந்து சூஸ் பண்ணணும். தென் கமா போட்டுக்கோங்க. க்ரைட்டீரியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிலோ ஃபார்ட்டி. ஸோ நீங்கள் வந்து இந்த பிலோ, எபோ அந்த மாதிரி வந்து சிம்பிளை வந்து நீங்கள் வந்து எப்படி வந்து க்ரைட்டீரியா இந்த ரேஞ்சில் வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து ஒரு மெத்தட் இருக்குது. இந்த greater than or less than symbol வந்து எப்படி போடணும் அப்படின்னா, நீங்கள் எக்ஸலில் டபுள் கோட்ஸுக்கு கீழே தான் போடணும். ஓகேவா? நீங்கள் எக்ஸலில் எப்போவுமே டபுள் கோட்ஸுக்கு கீழே தான் போடணும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த இடத்துல டபுள் கோட்ஸை உள்ளே போட்டுருங்க. தென் மறக்காமல் ஆண்டு சிம்பிள் போடணும். இந்த டபுள் கோட்ஸுக்கு இடையில டபுள் கோட்ஸுக்கு இடையில என்ன இதோ, அதாவது greater than or less than அதை போட்டுட்டு அண்டு போட்டுருங்க. தென் ஃபார்ட்டி போட்டுருங்க. போட்டோமா? இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு சில நேரத்தில் வந்து ரொம்ப குழப்பம் வந்து ஏற்படும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொல்லியிருக்கிறது பிலோ ஃபார்ட்டி, ஆனால் நீங்கள் இங்கே போட்டிருக்கிறது வந்து நீங்கள் வந்து எபோவ் ஃபார்ட்டி அப்படிங்கிறது மாதிரி உங்களுக்கு ஒரு டவுட் வந்து வரும். ஆனால் அது அப்படி இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். ஃபார்ட்டிக்கு கீழே இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்க நம்பரை தான் நம்ம வந்து கவுண்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த சிம்பிள் வந்து எதை ரெஃபர் பண்ணுது அப்படின்னா, உங்களுக்கு இந்த கவுண்ட்டை தான் வந்து ரெஃபர் பண்ணுது. ஸோ ஃபார்ட்டிக்கு கீழே உள்ளது அப்படிங்கிறத தான் ரெஃபர் பண்ணுது. ஓகேவா? ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் இப்படி தான் வந்து இந்த சிம்பிள் வந்து போடணும். இப்போ பாருங்கள், டூ அப்படின்னு வந்து ஆன்சர் வந்திருக்கு. எப்படி டூன்னா ஒன் டூ. ஓகேவா? இதே இது நீங்கள் பாருங்கள், இதே ஃபார்முலாவை ட்ராக் பண்ணுங்கள். ட்ராக் பண்ண வேணாம், ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து ரேஞ்ச் வந்து மாறும். ஸோ ரேஞ்ச் மாறாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து எஃப் ஃபோர் அப்படிங்கிறத வந்து போடலாம். நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு ரீகாலாக இருக்குங்கிறதுக்காக தான் இது எல்லாத்தையுமே நான் இன்னொரு தடவை வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஓகேவா? ஜஸ்ட்டு இதே ஃபார்முலாவை இப்போ ட்ராக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அதே ஃபார்முலா தான் இருக்குது. ஜஸ்ட் இந்த சிம்பிளை மட்டும் நீங்கள் மாற்றுனீங்க அப்படின்னா போதும், உங்களுக்கு ஃபோர் அப்படின்னு வந்துருச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ ஃபோர், ஏன்னா ஃபோர் வேல்யூஸ் வந்து ஃபார்ட்டிக்கு மேலே இருக்குது. ஓகேவா? இப்போ தான் வந்து தேர்ட் ஃபங்க்ஷனாக நான் உங்களுக்கு என்ன சொல்லித்தர போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா how to count cells between two values, அதாவது ஃபார்ட்டி அண்ட் சிக்ஸ்டி. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டூ கண்டிஷன்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக நம்ம two two or more conditions இருந்துச்சுன்னா என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம்? கவுண்ட் இஃப்ஸ் ஃபார்முலா வந்து யூஸ் பண்ணணும். ஓகேவா? ஏன்னா டூ ஆர் மோர் கண்டிஷன்னாவே கவுண்ட் இஃப்ஸ் ஃபார்முலா தான் யூஸ் பண்ணணும். ஸோ க்ரைட்டீரியா ரேஞ்ச் ஒன், அதாவது இதுதான் க்ரைட்டீரியா ரேஞ்ச் ஒன். ஏன்னா ரேஞ்ச் ஒன்று நாள் ஒன்று தான், ரேஞ்ச் டூ நாள் ஒன்று தான். தென் க்ரைட்டீரியா அப்படின்னா என்ன அப்படின்னா ஃபார்ட்டிக்கு கீழே உள்ளவங்களை வந்து நீங்கள் வந்து கவுண்ட் பண்ணக்கூடாது. அதாவது ஃபார்ட்டிக்கு மேலே அப்படின்னா நம்ம எபோவ் ஃபார்முலா என்ன போட்டோம் அதே தான் இங்கே வந்து நீங்கள் போடணும். இப்போ பாருங்கள், அண்டு போடுறோம், தென் ஃபார்ட்டி போட்டாச்சு. மறுபடியும் கமா கொடுங்க. க்ரைட்டீரியா ரேஞ்ச், அதாவது ஃபார்ட்டி போடல பாருங்கள், நான் ஜீரோ தான் போட்டிருக்கேன். தென் கமா கொடுங்க. இப்போ பாருங்கள் க்ரைட்டீரியா ரேஞ்ச் டூவும் அதே தான். தென் மறுபடியும் கமா கொடுங்க. இப்போ பாருங்கள் அதே தான் போடுறீங்க. இப்போ அண்டு போட்டு ஃபார்ட்டி அப்படின்னு ஃபார்ட்டி, அதாவது இப்போ சிக்ஸ்டி தானே நீங்கள் போடணும். சிக்ஸ்டி அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் த்ரீ அப்படின்னு வந்து வந்திருக்கும். பாருங்கள் சிக்ஸ்டி டு ஃபார்ட்டிக்குள்ள ஒன் டூ த்ரீ. ஸோ இந்த த்ரீ ரிசல்ட்ஸும் வந்துருச்சு. இப்படி தான் வந்து நீங்கள் எப்படி வந்து ரெண்டு வேல்யூக்கு இடையில உள்ளதை வந்து கவுண்ட் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஓகேவா? Thank you. So கண்டிப்பாக ஸோ கண்டிப்பாக நீங்கள் இப்படி தான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். இதில் வந்து இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறேன், நல்லா கவனித்து பாருங்கள். க்ரைட்டீரியா ரேஞ்ச் ஒன் அப்படின்னாலும் நமக்கு இந்த இடத்துல வந்து ரெண்டு க்ரைட்டீரியா கிடையாது, ஒரே க்ரைட்டீரியா ரேஞ்சுங்கிறதுனால நம்ம இங்கே வந்து ஒரே ரேஞ்சு தான் வந்து ரெண்டு இடத்துலையுமே கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து எபோவ், அதாவது எபோவ் ஃபார்ட்டிக்கான ஃபார்முலா இந்த இடத்துல போட்டிருக்கோம். அதே மாதிரி பிலோ சிக்ஸ்டிக்கான ரேஞ்சை வந்து இங்கே வந்து போட்டிருக்கோம். ஸோ இது ரெண்டையும் ரெண்டுக்கும் இடையில உள்ள கவுண்ட்டை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த சின்டெக்ஸை தான் வந்து யூஸ் பண்ணணும். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, இந்த சின்டெக்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணணும். நீங்கள் இதே தான் வந்து டேட் ரேஞ்ச் அதே மாதிரி எந்த கவுண்ட்டுக்கு வேணாலும் நீங்கள் இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு வேல்யூக்கு இடையில உள்ளதை வந்து நீங்கள் வந்து கவுண்ட் பண்ணணும் அப்படின்னாலே நீங்கள் இந்த டைப்பை வந்து ஈஸியாக வந்து யூஸ் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்களோட excel ஷீட்டில் வந்து கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு இதெல்லாம் வந்து ஈஸியாக வந்து வரும். ஸோ நான் வந்து உங்களோட உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக தான் ஒரே இதுலேயே ஒரே எக்ஸாம்பிள்லேயே பார்த்தீங்கன்னா நிறையா ஃபங்க்ஷன்ஸ் வச்சு வந்து சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் இன்னும் ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பண்ணும்போது டவுட் நிச்சயமாக வரும். டவுட் வந்தால் என்ன பண்ணணும், கமெண்ட் செக்ஷனில் போடணும். நான் உங்களுக்கு வந்து டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணுவேன். ஓகேவா? கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ரெஃபர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரெஃபர் பண்ணி என்னோடய excel வீடியோஸை பார்த்து அவங்களையும் வந்து லேர்ன் பண்ணிக்க சொல்லுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் பாமரன் கருத்து சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.